பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். சோராது ஜெபித்திட ஜெப ஆவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே, தயை கேட்டு உம் பாதம் வந்தேன். எந்தன் ஜெப வேளை உம்மை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26ஆம் அதிகாரம் 41வது வசனம். மத்தேயு 26:41. நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகமுள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். காரணம், நம்முடைய மாம்சம் பலவீனம் உள்ளது. மாம்சத்தின் கிரியைகளை, மாம்சத்தில் வெளிப்படுகிற பலவீனங்களை மேற்கொள்ளுவதற்கு நாம் ஆவியிலே விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். காரணம், ஆவி உற்சாகம் உள்ளது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மை உற்சாகமான ஆவியினால் நிரப்பி இருக்கிறார். ஆகவே நாம் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். இந்த காலை வேளையில பலவீனப்பட்ட மாம்சம் அநேக நேரங்களிலே ஆவிக்கு விரோதமாய் போராடுகிறது. அப்பொழுதுதான் பல சோதனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. அந்த சோதனைக்கு நாம் உட்பட்டு விடாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டுமானால் விழித்திருந்து ஜெபம் பண்ண வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் சொல்லுகிறது, மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது.
ஆண்டவர் விதைக்கிறவனுடைய உவமை குறித்து ரெண்டு விதமான உவமைகளை சொன்னார். அதில் ஒன்று, களைகள் ஏன் வளர்ந்தது, களைகளை யார் விதைத்தார் என்று இயேசு கிறிஸ்துவிடத்திலே சீஷர்கள் கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன பதில், மனுஷர் நித்திரை பண்ணுகையில் அவனுடைய சத்துரு வந்து கோதுமைக்குள் களைகளை விதைத்து விட்டு போனான் என்று. அநேக நேரங்களிலே நாம் ஜெபிக்கிற நேரத்தை விட்டு நாம் நித்திரைக்கு ஆயத்தமாகும் பொழுது பலவிதமான சோதனைகள் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் விழித்திருந்து ஜெபிக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட சோதனைகளை மேற்கொள்ள முடியும். ஆகவே ஆண்டவர் சொன்னார், சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளுக்கு போகிறதுக்கு முன்பதாக அந்த கெத்செமனேயிலே ஜெபித்த பொழுது சீஷரிடத்திலே பேதுரு, யாக்கோபு, யோவானிடத்திலே அவர் ஜெபிக்க சொல்லிவிட்டு சற்று அப்புறம் போய் அவர் ஜெபித்து விட்டு கடந்து வரும் பொழுது அவர்கள் நித்திரை மயக்கமாயிருந்தார்கள். அவர் தூங்கி கொண்டிருந்தார்கள். ஆகவே தான் ஆண்டவர் சொன்னார், சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அதே நேரத்தில் ஆண்டவராக இயேசு அவர்களை பார்த்து சொன்னார், ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்று. இந்த காலை வேளையில நம்முடைய ஆசீர்வாதத்திற்காகத்தான் ஆண்டவர் சொன்னார், நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்க. நான் விழித்திருந்து ஜெபிக்காத பட்சத்தில் நான் தூக்கத்தை விரும்பும் பொழுது அநேக நேரங்களிலே சத்துரு களைகளை விதைத்து விட்டு போய்விடுகிறான். குடும்பத்திலே குழப்பம், தனிப்பட்ட வாழ்க்கையில மனதில் குழப்பம், சோர்வுகள், இவைகளெல்லாம் நம்மை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஆகவே இன்றைக்கு நாம் விழித்திருந்து ஜெபிக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம் சொல்லுகிறது, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். இங்கே நீதிமொழிகளிலே என்ன எழுதப்பட்டிருக்கிறது? ஆண்டவருடைய வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து, ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதப்படியிலே நாம் விழித்திருந்து கதவு நிலையருகே காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்கும் பொழுது நம்மை பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் விழித்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எதிராளியாகிய பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல நம்மை சுற்றி சுற்றி வருகிறான், எப்பொழுது நம்மை விழுங்கலாமோ என்று. ஆகவே இந்த காலை வேளையில நாம் கர்த்தருக்கு காத்திருப்போம், நாம் விழித்திருந்து ஜெபிப்போம், நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருப்போம். ஏனெனில் அந்த சத்துரு நம்மை சுற்றி கொண்டே வருகிறான். அவனுடைய பொல்லாத எண்ணங்களுக்கும் அவனுடைய கிரியைகளுக்கும் நாம் உடன்படாதபடிக்கு விழித்திருந்து தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருந்து ஜெபிக்கும் பொழுது அவைகள் எல்லாவற்றையும் மேற்கொண்டு நாம் ஜெயம் பெற்று முன்னேறி செல்ல முடியும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த மாதிரி ஜெபத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், எங்களை சோதனைக்குட்படாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். இந்த காலை வேளையிலும் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே சோதனைக்குட்படாமல் தீமை நின்று என்னை ரட்சித்துக் கொள்ளும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். எல்லா தீமையிலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் நாம் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 51ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சொல். உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது. அந்த உற்சாகமான ஆவி நம்மை தாங்கும்படி நாம் விண்ணப்பிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். நம்முடைய சோதனைகளுக்கு நாம் விலகி ஆண்டவருடைய பாதத்திலே ஜெயம் பெற்றவர்களாய் நாம் காணப்படுவோம். ஆகவே இந்த காலை வேளையில நாம் விழித்திருந்து ஜெபிப்போம். எந்த சோதனையும் நம்மை மேற்கொள்ள விடாதபடி, சோதனை நம்மை அணுகாதபடி உற்சாகத்தோடு கூட ஆவியிலே ஜெபம் பண்ணி மாம்ச பலவீனங்களை மேற்கொண்டு கர்த்தருடைய ஆவியின் பலத்தினாலே விழித்திருந்து ஜெபித்து அநேக ஆசீர்வாதங்களை இந்த காலை வேளையிலே சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வார். நாம் விழித்திருந்து ஜெபிக்கும் பொழுது எல்லா சோதனைகளுக்கும் தப்பிக்கொள்ளுவோம். அதே நேரத்தில் கர்த்தர் நம்மை மேன்மையாக உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நீங்கள் சோதனைக்குட்படாதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையிலும் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் கடந்து வந்த சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை பெற்று விழித்திருந்து ஜெபிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தார். உற்சாகமான ஆவியோடு கூட விழித்திருந்து ஆவியிலே ஜெபிக்க ஒவ்வொருவருக்கும் கற்றுத்தாரும், வழி நடத்தும். பலவீனமான மாம்சத்தை மேற்கொள்ள ஆவியின் உற்சாகத்தை ஒவ்வொருவருக்கும் தந்து விழித்திருந்து ஜெபம் பண்ணி அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவிச்சு. நீர் அப்படி செய்கிறபடினாலும் உமக்கு நன்றி. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.